Anbumani Ramadoss அவர்கள் அதிமுக கூட்டணி அறிவிச்சு அவங்க வேட்புமனு வேட்பாளர் தேர்வுலாம் நடக்குது. நீங்க இது வரைக்கும் எந்தெந்த கூட்டணியில பேசிட்டு இருக்கீங்க, என்ன முடிவு எடுத்துருக்கீங்க?
பேசிட்டு இருக்கிறோம், அங்க பேசிட்டு இருக்கோம், இங்க பேசிட்டு இருக்கோம்னு நாங்க சொல்ல பொய்யெல்லாம் சொல்ல விரும்புறோம். பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. மிக விரைவில் மிகச்சரியான இங்க வெற்றி கூட்டணி அமைப்போம். யார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சராக வரப்போறாங்களோ அவங்க thailapuram தோட்டத்துக்கு வருவார். மிக விரைவில். இன்னும் என்ன இருக்குது?
இல்ல,
இந்த ஒரு வாரம் தான் இருக்குது. பாருங்க, நீங்க பார்க்க தானே போறீங்க.
நான் கூட்டணி குறித்து கடந்த காலங்களில் மருத்துவர் ஐயா வந்து சந்திச்சு பேசின காலம் இருந்தது. இது வரைக்கும் கூட்டணி குறித்து மருத்துவர் ஐயா சந்திக்கிறதுக்கு எந்த கட்சி நிர்வாகிகளும் வராததுனால தான் நாங்கள் இந்த கொஸ்டின் பண்ணோம்.
ஏங்க, கட்சிக்கு நிர்வாகிகள்லாம் எல்லாம் தான் வரது கேக்குறாங்க. எல்லாத்தையும் உள்ள நான் அனுமதிக்க முடியுமா? ஒரு இறுதி முடிவு எடுக்காம எப்படி பேச முடியும்? உங்களுக்கு தெரியுமா, சென்னை ஐயா வராங்க, சென்னையில சில பேர் சந்திச்சு பேசுறாங்க. இங்க thailapuram எப்படி சந்திச்சு பேசணும் நீங்க எப்படி சொல்ல முடியும்? பாருங்க, அரசியலில் எதுவும் நடக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நல்லதே நடக்கும்.
சார், டி டிவிக்கே கூட நீங்க பேச்சுவார்த்தை தொடங்குனீங்க.
மருத்துவர் ஐயா,
ஆனா அமித்ஷா வந்து விஜய் மிரட்டின மாதிரியும் அதால உங்களுக்கு வாய்ப்பு இல்லாத மாதிரி சொன்ன மாதிரி தகவல் வருது சார்.
நீங்க நீங்க என்ன வேணாலும் கேள்வி கேளுங்க, நாங்க என்ன வேணாலும் பதில் சொல்றதுக்கு இல்லை. நான் பரவாயில்ல இல்லை, உங்க கற்பனைக்கு நான் தீனி போட முடியாது. நான் சொல்லுவது இங்க இங்க எங்கிருந்து சொல்றேன், thailapuram தோட்டத்துல இருந்து சொல்லுவேன். என்ன உண்மையோ அந்த உண்மையை மட்டும் சொல்றேன்.
எவ்வளவு தொகுதிகளை போட்டியிடுறதுக்கான முடிவு எடுத்திருக்கீங்க?
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில போட்டிடுவோம். ஏன்னா ஐயா என்ன சொல்றாருன்னா, pattalimakkalkatchi போட்டியிடுற இடத்தை விட கூட்டணி கட்சி போட்டியிடத்துல மூணு மடங்கு வேகம் வேலை செய்யணும் தான் ஐயாவுடைய பாலிசி, எங்க கட்சியோடைய பாலிசி. ஆக pattalimakkalkatchi ஒரு ஐம்பது இடம் அப்படின்னு நான் இப்ப போட்டியிடணும்னு கணக்கு இல்லை. எவ்வளவு இடம் போட்டிட்டாலும் இருநூத்தி முப்பத்தி நாலு இடமும் எங்க இடம் தான். அந்த அளவுக்கு ஒரு வேகமா வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்று வெறியோடு. ஆனா தனிச்சு இல்லை, அவருக்கு தனிச்சு இல்லை, கூட்டணியோட தான்.
anbumaniramadoss அவர்கள் அதிமுக கூட்டணி அறிவிச்சு அவங்க வேட்புமனு வேட்பாளர் தேர்வுலாம் நடக்குது. நீங்க இது வரைக்கும் எந்தெந்த கூட்டணியில பேசிட்டு இருக்கீங்க, என்ன முடிவு எடுத்திருக்கீங்க?
பேசிட்டு இருக்கிறோம், அங்க பேசிட்டு இருக்கோம், இங்க பேசிட்டு இருக்கேன்னு நாங்க சொல்ல பொய்யெல்லாம் சொல்ல விரும்புறோம். பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. மிக விரைவில் மிகச்சரியான இங்க வெற்றி கூட்டணி அமைப்போம். யார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சராக வரப்போறாங்களோ அவங்க thailapuram தோட்டத்துக்கு வருவார். மிக விரைவில். இன்னும் என்ன இருக்குது?
இல்ல,
இந்த ஒரு வாரம் தான் இருக்குது. பாருங்க, நீங்க பார்க்க தானே போறீங்க.
நான் கூட்டணி குறித்து கடந்த காலங்களில் மருத்துவர் ஐயா வந்து சந்திச்சு பேசின காலம் இருந்தது. இது வரைக்கும் கூட்டணி குறித்து மருத்துவர் ஐயா சந்திக்கிறதுக்கு எந்த கட்சி நிர்வாகிகளும் வராததுனால தான் நாங்கள் இந்த கொஸ்டின் பண்ணோம்.
ஏங்க, கட்சிக்கு நிர்வாகிகள்லாம் எல்லாம் தான் வரது கேக்குறாங்க. எல்லாத்தையும் உள்ள நான் அனுமதிக்க முடியுமா? ஒரு இறுதி முடிவு எடுக்காம எப்படி பேச முடியும்? உங்களுக்கு தெரியுமா, சென்னை ஐயா வராங்க, சென்னையில சில பேர் சந்திச்சு பேசுறாங்க. இங்க thailapuram எப்படி சந்திச்சு பேசணும் நீங்க எப்படி சொல்ல முடியும்?
பாருங்க, அரசியலில் எதுவும் நடக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நல்லதே நடக்கும்.
சார், டி டிவிக்கே கூட நீங்க பேச்சுவார்த்தை தொடங்குனீங்க.
மருத்துவர் ஐயா,
ஆனா அமித்ஷா வந்து விஜய் மிரட்டின மாதிரியும் அதால உங்களுக்கு வாய்ப்பு இல்லாத மாதிரி சொன்ன மாதிரி தகவல் வருது சார்.
நீங்க நீங்க என்ன வேணாலும் கேள்வி கேளுங்க, நாங்க என்ன வேணாலும் பதில் சொல்றதுக்கு இல்லை. நான் அந்த ஆள் இல்லை. உங்க கற்பனைக்கு நான் தீனி போட முடியாது. நான் சொல்லுவது இங்க இங்க எங்கிருந்து சொல்றேன், thailapuram தோட்டத்திலிருந்து சொல்லுவேன். என்ன உண்மையோ அந்த உண்மையை மட்டும் சொல்றேன்.
எவ்வளவு தொகுதிகளை போட்டியிடுறதுக்கான முடிவு எடுத்திருக்கீங்க?
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில போட்டிடுவோம். ஏன்னா ஐயா என்ன சொல்றாருன்னா, pattalimakkalkatchi போட்டியிடுற இடத்தை விட கூட்டணி கட்சி போட்டியிட இடத்துல மூணு மடங்கு வேகம் வேலை செய்யணும் தான் ஐயாவுடைய பாலிசி, எங்க கட்சியோடைய பாலிசி. ஆக pattalimakkalkatchi ஒரு ஐம்பது இடம் அப்படின்னு நான் இப்ப போட்டியிடணும்னு கணக்கு இல்லை. எவ்வளவு இடம் போட்டிட்டாலும் இருநூத்தி முப்பத்தி நாலு இடமும் எங்களிடம் தான். அந்த அளவுக்கு ஒரு வேகமா வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்று வெறியோடு. ஆனா தனிச்சு இல்லை, அவருக்கு தனிச்சு இல்லை, கூட்டணியோட தான்.